அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி சேனல் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள். பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நோட்டிஃபிகேஷன் வர மாதிரி இருக்கும். இப்போ இந்த பதிவில் பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்த்தோன்னா இன்றைக்கி தேதி பார்த்திங்கன்னா 5/6/2024, குரோதி வருடம் வைகாசி மாதம் 23ஆம் தேதி புதன்கிழமை. இன்றைக்கி திதி பார்த்திங்கன்னா தேய்பிறை சதுர்தசி திதி இருக்குது. அது வந்து இரவு 7:55 வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து அமாவாசை திதி இருக்குது. இன்றைக்கி நட்சத்திரம் பார்த்திங்கன்னா கார்த்திகை நட்சத்திரம் இரவு 9:16 வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து ரோகிணி நட்சத்திரம் இருக்குது. இன்றைக்கி யோகம் பார்த்திங்கன்னா அமிர்த யோகம் இரவு 9:16 வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து சித்த யோகம் இருக்குது. இன்றைக்கி கார்த்திகை நட்சத்திரங்கிறதுனால முருக வழிபாடும் கார்த்திகை விரதமும் நல்ல பலன் தரும். இன்றைக்கி ராகு காலம் பார்த்திங்கன்னா பகல் 12 மணிலேருந்து 1:30 வரை இருக்குது. யமகண்டம் காலையில் 7:30லேருந்து 9 மணி வரைக்கும் இருக்குது. குளிகை பார்த்திங்கன்னா பகல் 10:30லேருந்து 12 மணி வரைக்கும் இருக்குது. இன்றைக்கி சூரிய உதயம் பார்த்திங்கன்னா காலையில் 5:41க்கும் சூரியன் மறைவு மாலை 6:33க்கும் இருக்குது. இன்றைக்கி நல்ல நேரம் பார்த்திங்கன்னா காலையில் 11:30லேருந்து 12:30 வரைக்கும் இருக்குது. மாலை 4:30லேருந்து 5:30 வரை இருக்குது. கௌரி நல்ல நேரம் பார்த்திங்கன்னா மதியம் 1:30லேருந்து 2:30 வரை இருக்குது. இரவு 6:30லேருந்து 7:30 வரை இருக்குது. இன்றைக்கி சந்திராசிரமம் பார்த்திங்கன்னா துலாம் ராசியில் இருக்குது. சந்திராசிரமம் கொஞ்சம் கவலைகள் குழப்பங்கள் இருக்கும், கவனம். இன்றைக்கி சதுர்தசி திதியில் என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பல் சீரமைக்கிறதுக்கு பண்ணலாம். அதே மாதிரி எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறதுக்கு, கறி சாப்பிட்றதுக்கு, பயணம் செய்கிறதுக்கு உகந்த இதுவாக இருக்குது. அதே மாதிரி வளர்புறை சதுர்தசி திதியில் திருமணம் இல்லாமல் நல்ல செயல்கள் செய்யக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். இப்போ கார்த்திகை நட்சத்திரத்துக்கு சாமி கும்பிட, சமையல் செய்கிறதுக்கு, சூளைக்கு தீயிட, கடன் கொடுக்கறதுக்கு, சுரங்கம் வெட்டுறதுக்கு ஏற்ற நாளாக இருக்கும். இப்போ கிரக நிலைகளை எடுத்த அளவுக்கு எந்த ஒரு பெரிய மாற்றமும் இல்லை. துலாம் ராசியில் சந்திராசிரமம் இருக்குது, சந்திரன் வந்து ரிஷப ராசியில் இருக்குது. இப்போது கிரக நிலைகளும் ஓரளவுக்கு சாதகமாக இல்லை, சுமாரான ஒரு நாளாகவே இன்றைக்கி இருக்குது. ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு சோர்வு, ரிஷப ராசிக்கு விரோதம், மிதுன ராசிக்கு நன்மை, கடக ராசிக்கு பெருமை, சிம்ம ராசிக்கு சிநேகிதம், கன்னி ராசிக்கு வரவு, துலாம் ராசிக்கு மகிழ்ச்சி, விருச்சிக ராசிக்கு தெளிவு, தனுசு ராசிக்கு ஈகை, மகர ராசிக்கு முயற்சி, கும்பராசிக்கு உயர்வு, மீன ராசிக்கு ஜெயம். இப்போ கிரகநிலைகளும் சரி, ஒற்றை வார்த்தை ராசி பலனும் நல்லாவே சாதகமானதாக இருக்குது. இப்போ ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கொஞ்சம் நிதானமாக செயல்படக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. எந்த ஒரு விஷயத்துலையும் இன்றைக்கி கவனமாக சிந்திச்சு செயல்பட வேண்டியது அவசியமாக இருக்குது. மனசை ஒருநிலைப்படுத்தி நாளை கொண்டு போகிறதே இன்றைக்கி அவசியமாக இருக்குது. வெளியூர் இல்லைனா வெளியில் போகிற பயணங்கள் மூலிமா அலைச்சல் அதிகமாகும். கூட பிறந்தவங்க வழியில் கொஞ்சம் சுப செய்திகள் கிடைச்சி குடும்பத்தில் சந்தோஷமான மகிழ்ச்சி நிலவக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வேலையில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கலக்கம் இருந்தாலும் ஆதரவு இருக்கிறனால இன்றைக்கி உங்களோட தேவைகள் எல்லாமே பூர்த்தியாகக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு நீங்கள் கொஞ்சம் மனசை ஒருமுகப்படுத்தி ஒருநிலைப்படுத்தி வேலைகளை செய்கிறது நல்லது. உங்களுக்கு கீழே வேலை செய்கிறவங்கள அனுசரித்து போனீங்கன்னா நல்ல ஒரு பலனை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி உங்களோட மேலதிகாரிகளும் உங்களுக்கு ஆதரவு தர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்திங்கன்னா சின்ன சின்ன பிரச்சனைகள் வரா மாதிரி இருக்கும். அதை முறையாக கையாளுறதுக்கு அமைதியாக இருக்கிறது நல்லது. உங்களை நீங்களே உணர்ச்சி வசப்படுத்திக்காமல் கோவப்படாமல் நல்ல ஒரு அணுகுமுறை, அதாவது அன்பான அணுகுமுறை கொண்டு போனீங்கன்னா நல்ல பலன் கிடைக்கும், எந்த பாதிப்பும் இருக்காது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவும் செலவும் ரெண்டும் கலந்தே தான் இருக்குது. ஆரோக்கியம் சம்மந்தமான செலவுகள் இன்றைக்கி வீட்டில் இருக்குது. கொஞ்சம் கவலை இருக்கிற மாதிரி இருக்குது. முடிச்ச அளவுக்கு செலவுகளை கட்டுப்படுத்துறது அவசியமாக இருக்குது. இன்றைக்கி சேமிக்க முடியலனாலும் இருக்கிற சேமிப்பை கரையாமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா முதுகு வலி இல்லைன்னா செரிமான சாப்பாட்டு விஷயத்தில் செரிமான பிரச்சனை இருக்கிற மாதிரி இருக்குது. கவனமாக பார்த்து நடந்துக்கிறது நல்லது. ஆக மொத்தம் மேஷராசிக்கு இன்றைக்கி நல்லதும் கெட்டதும் கலந்த ஒரு நாளாக இருக்குது. கொஞ்சம் கவனமாக நிறுத்தி நிதானமாக நாளை கொண்டு போகிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா ரிஷபராசி. இன்றைக்கி வந்து குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்களோட வளர்ச்சியில் நீங்கள் கவனம் செலுத்தக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். அடுத்தவங்களோட ஆதரவை நாடாமல் உங்களோட திறமையை செயல்திறனை வச்சு உங்களோட வேலைகளை செயல்களை செய்கிறது உங்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சியை தரும். தொழில் வியாபாரத்தில் ஈடுபடுறவங்க சின்ன சின்ன மாறுதல்கள் செஞ்சிங்கன்னா நல்ல லாபத்தை அடையக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. பணவரவு தாராளமாக இருக்கும். கடன் பிரச்சனை குறையக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. கூட பிறந்தவங்க மூலிமா சின்ன சின்ன உதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு தொழிலில் கொஞ்சம் ஏற்ற இறக்கங்கள் இருக்கத்தான் செய்து முடிஞ்ச அளவுக்கு எந்த ஒரு சூழ்நிலையும் பொறுமையாக கடக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. உங்களோட நேர்மை பார்த்திங்கன்னா உங்களோட வெகுமதியை பெற்றுத்தரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு எந்த ஒரு வேலையும் செயலையும் திட்டமிட்டு செய்கிறது நல்லது.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா கம்யூனிகேஷன், அதாவது பேசும்போதோ இல்லைன்னா வார்த்தைகளை பேசும்போதோ கொஞ்சம் குறைபாடுகள் இருக்கிற மாதிரி இருக்குது. கவனமாக பார்த்து பேசுறது நல்லது. குடும்பத்தோட அதிகமான நேரத்தை செலவிட்டதுக்கு முயற்சி பண்ணுங்கள். அப்போ தான் வீட்டுக்குள்ளே கொஞ்சம் சந்தோஷம் நிலவக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து கொஞ்சம் காத்திருந்து தான் பணத்துக்காக காத்திருக்க வேண்டிய நாளாக தான் இருக்குது. செலவு செய்கிறத விட இன்றைக்கி சேமிக்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு வருமானம் ரெட்டிப்பாகிறதுக்கு முயற்சிகளை கரெக்டாக செஞ்சிங்கன்னா வருமானம் அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சேமிப்பு உயர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. பல்வலி ஏற்படுற மாதிரி இருக்கும், இல்லைன்னா கண்களில் பிரச்சனை ஏற்படுற மாதிரி இருக்குது. தியானம் பண்ணுறதோ இல்லைன்னா தேவைப்பட்டால் சிகிச்சை பண்ணுறதோ நல்லது. ஆக மொத்தம் ரிஷபராசிக்கும் இன்னைக்கு சமமான ஒரு நாளாக தான் இருக்குது. இப்போ அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மிதுன ராசி. இன்றைக்கி எந்த காரியத்தையும் செஞ்சாலும் சின்ன தடை இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனாலும் நல்ல ஒரு பலன் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்களுக்கு நீங்கள் செய்கிற செயல்களோ காரியங்களோ அதோட விளைவுகள் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நீங்கள் வேகமாக விவேகமாக செய்ய வேண்டியதாக இருக்கும் உங்களோட செயல்களில். அப்போ தான் வந்து நல்ல பலன் அளிக்கிற மாதிரி இருக்குது. உங்கள்கிட்ட இருக்கிற புத்திசாலித்தனம் இன்றைக்கி அதிகமாக பயன்படுத்தி நல்ல ஒரு விஷயத்தை எந்த ஒரு காரியத்தையும் செஞ்சிங்கன்னா அதை நல்ல ஒரு பலன் தரக்கூடிய வகையில் இருக்கும். சில சுபகாரிய முயற்சிகள் வந்து ஒரு சிலருக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குது. வெளியூர் பயணங்கள் இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் உடல் சோர்வு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பெரிய மனிதர்களோட சந்திப்பு இன்றைக்கி மனசுக்கு கொஞ்சம் தெம்பு தரக்கூடிய நாளாக தான் இருக்கும். நண்பர்கள் கூட கொஞ்சம் மனஸ்தாபங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது, கவனம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து கொஞ்சம் அக்ரி பண்ண வேலைகளை, அதாவது ஒத்துக்கிட்ட வேலைகளை செஞ்சு முடிக்கிறதுக்காக நீங்கள் பதட்டத்தோடு செய்யக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு கூட வேலை செய்கிறவங்களோட அனுசரித்து போனீங்கன்னா நல்ல சாதகமான பலன் கிடைக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா குடும்ப பிரச்சனை காரணமாக உங்கள் துணைக்கிட்ட வாக்குவாதம் விவாதம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அது உங்களுக்கு கவலை அளிக்கும். முடிஞ்ச அளவுக்கு நட்பாக இன்றைக்கி நாளை கொண்டு போகிறது அவசியம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு ஏற்ற இறக்கங்கள் வரவும் இருக்குது, செலவும் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு திட்டமிட்டு செலவு செஞ்சிங்கன்னா பெரிய பாதிப்பு இல்லாமல் நாளை கொண்டு போக முடியும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு ஒரு சிலருக்கு மன அழுத்தம் இருக்கிற மாதிரி இருக்குது, இல்லை பதட்டம் இருக்கிற மாதிரி இருக்குது. சாப்பாட்டு விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது இன்றைக்கி ஆரோக்கியத்தில் நல்ல பலன் தரும். ஓய்வு எடுக்கிறது இன்றைக்கி அவசியமாக இருக்குது, பார்த்துக்கோங்க. ஆக மொத்தம் மிதுன ராசிக்கும் இன்றைக்கி சமநிலையான ஒரு நாளாக இருக்குது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கடகராசி. இன்றைக்கி வந்து நாளை வந்து வித்தியாசமாக வாய்ப்புகளை கிடைக்கிற வாய்ப்புகளை அதாவது பயன்படுத்தி நாளை வந்து எதிர்காலத்துக்கு முக்கியமாக பயன்படுத்துகிற மாதிரி உகந்த நாளாக இருக்குது. இன்றைக்கி வந்து பயணங்கள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். அது பயணங்கள் உங்களுக்கு நல்ல ஒரு பயனளிக்க வகையில் அனுகூலமான பலன்களை தரும். சுபகாரிய முயற்சிகளில் இருந்த தடைகள் விலகும். நீங்கள் தொட்ட காரியம் எல்லாமே இன்றைக்கி வெற்றியில் முடியக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. தொழில் விஷயமாக புதிய முயற்சிக்கு குடும்பத்தாரோட ஆதரவு நல்லாவே இருக்கும். உறவினர்கள் கொஞ்சம் உதவியாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு இன்றைக்கி நாளை எதிர்காலத்துக்கு உண்டான நாளாக பயன்படுத்திக்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு சிறப்பான சூழ்நிலை நல்லாவே இருக்குது. நீங்கள் செய்கிற வேலை திறம்பட திறமையாக பாராட்டு பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. நாளை வந்து நல்ல ஒரு கிடைக்கிற வாய்ப்புகளை பயன்படுத்திக்கிட்டு முன்னேற்றத்துக்கு கொண்டு போகிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு உறவும் அன்பும் பாசமும் இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. நல்ல சந்தோஷமான இனிமையான தருணங்களை அனுபவிக்கிற மாதிரி இருக்கும். நாளை வந்து இனிமையாக கொண்டு போங்க, எந்த ஒரு கவலையும் வேண்டாம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து பணத்தை சேமிக்கிறதுக்கும் அதே மாதிரி எதிர்காலத்துக்கு உண்டான திட்டத்தில் முதலீடு செய்கிறதுக்கும் உகந்த நாளாக இருக்குது. உங்களோட வேலைகள்லேருந்து சில வருமானங்களோ அதிகப்படியான வரவுகளோ இருக்க வாய்ப்பு இருக்குது. அதை முழுமையாக சேமிக்கிறது நல்லதாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்கள் கிட்ட இருக்கிற மகிழ்ச்சியான மனநிலை காரணமாக ஆரோக்கியத்தில் எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. நாளை வந்து இனிமையாக கொண்டு போகிறது நல்லது. ஆக மொத்தம் கடகராசிக்கு இன்றைக்கி ஒரு நல்ல பலன் அளிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி நாளை சரியாக பயன்படுத்திக்கோங்க. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா சிம்ம ராசி. இன்றைக்கி வந்து வரவு நல்லாவே இருக்குது. அதே மாதிரி பொறுப்புகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு அமைதியாக திட்டமிட்டு நீங்கள் செய்கிற செயல்கள் உங்களுக்கு நல்ல பலனை தேடித்தரும். உற்றார் உறவினர்கள் வருகை வந்து வீட்டில் மகிழ்ச்சியை கொண்டு வரும். அதே மாதிரி வீட்டை தேவைகள் இன்றைக்கி எல்லாமே பூர்த்தி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வியாபாரத்தில் கொடுக்கல் வாங்கல் திருப்திகரமாக இருக்கும். வேலை செய்கிறவங்களுக்கு சிலருக்கு எதிர்பார்த்த ஊதிய உயர்வோ பதவி உயர்வோ கிடைக்கிறதுக்கு இன்றைக்கி வாய்ப்பு இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து மேலதிகாரிகள் கிட்டேருந்து மேனேஜ்மெண்ட் கிட்டேருந்து நல்ல ஒரு ஆதரவு இருக்கும். கூட வேலை செய்கிறவங்களும் நல்ல ஒரு ஆதரவாகவும் பாராட்டக்கூடிய ஒரு நாளாகவும் பேர் எடுக்கக்கூடிய ஒரு நாளாகவும் இருக்குது. உங்கள் செயல் அந்த மாதிரி சிறப்பானதாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உறவில் எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. சந்தோஷமான தருணங்கள் நிறையவே இருக்குது. பெரியவங்கள கூட இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி கணவன் மனைவிக்குள்ளேயும் சரி அவங்களால நல்ல ஒரு ஒற்றுமை ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி நாளை சில பிரச்சனைகளை பேசி தீர்த்துக்கிறதுக்கு பயன்படுத்திக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு வரவு நல்லாவே இருக்குது. அதே மாதிரி எதிர்காலத்துக்கு உண்டான இன்கம்மை அதிகப்படுத்துறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அமையும். அதை சரியாக பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா நல்ல ஒரு பலனளிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற தெளிவு, குழப்பமில்லாத சந்தோஷமான மனநிலை காரணமாக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். எந்த ஒரு குறைபாடும் கிடையாது. ஆக மொத்தம் சிம்ம ராசிக்கும் இன்றைக்கி ஒரு நல்ல ஒரு அனுகூலமான பலன்களை தேடி வழங்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. நாளை வந்து பயனுள்ள வகையில் பயன்படுத்திக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கன்னி ராசி. இன்றைக்கி வந்து கொஞ்சம் வீட்டில் குழப்பங்கள் ஏற்படுற மாதிரி இருக்குது. கவனமாக பதட்டம் படாமல் நாளை கொண்டு போகிறது நல்லது. வேலை செய்கிற இடத்துலையும் கொஞ்சம் சின்ன சின்ன நெருக்கடிகள் இருக்கும். அதே மாதிரி நீண்ட நாளாக எதிர்பார்த்த உதவி இன்றைக்கி கிடைக்க வாய்ப்பு இருக்குது. சொத்து சம்பந்தமான பேச்சுவார்த்தைகளில் சாதகமான பலன் இருக்கும். இன்றைக்கி குறிப்பாக பார்த்தீங்கன்னா கோபத்தை குறைச்சிங்கன்னா நல்ல பலன் கிடைக்கும். இன்றைக்கி வந்து மனசை அமைதியாக வச்சுக்கிறதுக்கு பாட்டோ இல்லை இசை கேட்குறது நல்லது. அதே மாதிரி உங்களோட செயல்களில் இன்றைக்கி வந்து நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையும் பொறுமையாக செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. எந்த காரியத்திலையும் அவசரப்படாமல் நாளை கொண்டு போகிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வளர்ச்சி கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். அதே மாதிரி மேலதிகாரிகள் கிட்ட, மேனேஜ்மெண்ட் கிட்ட உங்களோட திறமையை நிரூபிக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஓய்வு இல்லாமல் இன்றைக்கி உழைக்கிற மாதிரி இருக்குது. வேலை அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு உங்களோட வேலைகளை திட்டமிட்டு சரியான நேரத்தில் செஞ்சு முடிக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி துணைக்கூட உறவாடும் போது கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். அதே மாதிரி குடும்ப உறுப்பினர்கள்கிட்டேயும் கொஞ்சம் நட்பாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு உங்களோட பதட்டத்தையோ குழப்பத்தையோ வீட்டில் காட்டாமல் இருந்தீங்கனாலே போதும். இன்றைக்கி நாள் எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் போகும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. அதே மாதிரி செலவு அதிகமாக இருக்குது. உங்களோட பொறுப்பு காரணமாக செலவுகளை கட்டுப்படுத்த முடியாது. முடிஞ்ச அளவுக்கு சேமிக்கலைனாலும் பரவாயில்ல, செலவுகளை கண்காணிக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சீதோஷண நிலை காரணமாக கொஞ்சம் சில சில சளி மற்றும் இருமல் அந்த மாதிரி பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. குளிர்ச்சியான உணவுகளை தவிர்க்கிறது நல்லது. கன்னிராசியை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக இருக்குது.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா துலாம் ராசி. இன்றைக்கி வந்து நீங்கள் குழப்பமாகவே இருக்கிற நாளாக இருக்குது. அதே மாதிரி உங்களோட வளர்ச்சியில் நீங்கள் கவனம் செலுத்துகிற மாதிரி இருக்கும். அடுத்தவங்கள ஆதரவை இன்றைக்கி தேட வேண்டாம். எந்த ஒரு செயலையும் நீங்களே பொறுமையாக நிதானமாக யோசித்து செய்கிறது நல்லது. உங்களோட திறமையை நீங்கள் நம்பி செய்ய வேண்டியது அவசியமாக இருக்கும். மனசை ஒருநிலைப்படுத்துறதுக்கு தியானமும் இல்லைன்னா வந்து தெய்வ வழிபாடு இன்றைக்கி அவசியமாக இருக்குது. அடுத்தவங்கக்கிட்ட பேசும்போது கவனமாக பேசுறது நல்லது. அதே மாதிரி பண விஷயத்துலையும் பணத்தை கையாளும் போது கவனமாக இருக்கிறது நல்லது. வாகனத்தில் போகும்போது கொஞ்சம் கவனமாக பார்த்து போகிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்கள்கிட்ட இன்றைக்கி வேலையில் கவன சிதைவும் அதே மாதிரி பதட்டமும் இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் செய்ய வேண்டிய செயல்களை வேலைகளை கவனமாக செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. உங்களோட பணிகளை கவனமாக கையாள வேண்டிய நாளாக இருக்குது. இல்லைன்னா கொஞ்சம் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கணவன் மனைவிக்குள்ள பார்த்திங்கன்னா துணைக்கூட இன்றைக்கி ஒற்றுமை இல்லாத நாளாக இருக்கும். அனுசரித்து போனால் நல்லது, இல்லைன்னா அமைதியாக போகிறது நல்லது. துணைக்கிட்ட இன்றைக்கி அவங்களோட உணர்வுக்கு மதிப்பளித்து அவங்க விரும்புகிறத செஞ்சிங்கன்னா கொஞ்சம் நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவில் செலவும் இருக்குது, வரவும் இருக்குது. இன்றைக்கி வந்து பணம் சம்பந்தமான விஷயங்களில் எந்த ஒரு முடிவும் எடுக்க வேண்டாம். அதே மாதிரி பணத்தை கையாளும் போது கவனமாக இருக்கிறது நல்லது. பண இழப்புக்கான கொஞ்சம் வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி இருக்குது, கவனம். ஆரோக்கியத்தில் பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்கள்கிட்ட இருக்கிற பதட்டமும் குழப்பமான மனநிலையும் ஆரோக்கியத்தில் பாதிப்பு ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு தியானம் செஞ்சிங்கன்னா இல்லைன்னா கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா மனசுக்கு அமைதியை கொண்டு வர மாதிரி இருக்கிறது நல்லது. ஆக மொத்தம் துலாம் ராசிக்கு இன்றைக்கி குழப்பமான ஒரு நாள். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா விருச்சிக ராசி. இன்றைக்கி வந்து ஒரு இனிமையான ஒரு நாளாக இருக்கும். செலவுகள் நிறைஞ்ச நாளாக இருக்கும். குடும்பத்தில் அமைதியாக இருக்கிற நாளாக இருக்கும். கூட இருக்கிறவங்க அனுகூலமான பலன் தரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. ஆரோக்கியத்தில் பாதிப்புகள் பிரச்சனைகள்லாம் நீங்கி சுறுசுறுப்போடு செயல்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. நண்பர்கள் மூலம் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். வேலை செய்கிறவங்களுக்கு திறமைகள் பார்த்திங்கன்னா பாராட்ட பெறக்கூடிய நாளாக தான் இருக்குது. சாதகமான நாள். இன்றைக்கி வந்து முக்கியமான முடிவுகளை எடுக்கிறதுக்கு இன்றைக்கி நாளை பயன்படுத்திக்கிறது நல்லது. மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. சந்தோஷமான தருணங்கள் நிறைய இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து கொஞ்சம் வேலைகளை ஒப்புக்கொண்ட வேலைகளை முடிக்கிறதுக்கு பதட்டத்தோட முக்கியமாக சில குழப்பத்தோடு இல்லாமல் மனசை ஒருநிலைப்படுத்தி உங்களோட வேலைகளை சரியாக முடிக்கிறது நல்லது. கூட வேலை செய்கிறவங்களோட அனுசரித்து போகிறதும் நல்லது. முடிஞ்ச அளவுக்கு எந்த ஒரு வாக்குவாதங்களும் விவாதங்களும் இல்லாமல் உங்களோட வேலைகளை திட்டமிட்டு செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து உறவு முறை நல்லாவே இருக்குது. மகிழ்ச்சியான தருணங்கள் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு அனுசரித்து போய் விட்டு கொடுத்து போனீங்கனாலே போதும், நாள் இனிமையாக போகும். எந்த ஒரு கவலையும் கிடையாது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வரவும் இருக்குது, செலவும் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு திட்டமிட்டு செலவு செஞ்சாலே போதும். சேமிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு நிறைய இருக்குது. சேமிக்கிறது இன்றைக்கி அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் பதட்டம் மட்டும் குறைச்சிங்கன்னா போதும். மற்றபடி பெரிய பாதிப்புலாம் எதுவும் இல்லை. குழப்பத்தை பதட்டத்தை குறைக்க ஓய்வு எடுக்கிறது நல்லது. ஆக மொத்தம் பார்த்திங்கன்னா விருச்சிக ராசி நல்ல ஒரு பலன்கள் இருந்தனாலும் ஒரு சில விஷயங்களில் கவனமாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. பார்த்து கொண்டு போகிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா தனுசு ராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு உறவுகளில் சிக்கல்களோ பிரச்சனைகளோ ஏற்படாமல் பார்த்துக்கிறதுக்கு உங்களோட முயற்சிகள் நிறைய தேவை. புதிய உறவுகள் ஏற்பட இன்றைக்கி சாத்தியமாக இருக்குது. அதே மாதிரி உங்ககிட்ட இன்றைக்கி நல்ல ஒரு பொறுமை தேவைப்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. பசங்களால் நல்ல ஒரு மகிழ்ச்சி தரும் செய்திகள் கிடைக்கும். பண வரவுகளும் நல்லாவே இருக்குது. வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருட்கள் வாங்குறதுல ஆர்வம் அதிகமாகுது. அரசு வழியில் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். உத்தியோகத்தில் சிலருக்கு புதிய பொறுப்புகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து நல்ல ஒரு நம்பிக்கையோடு இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். உங்களோட வேலைகளை ஈஸியாக செஞ்சு முடிப்பீங்க. பாராட்ட பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வர வாய்ப்பை இன்றைக்கி தவற விடாமல் பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா அது சரியான பலனாக எதிர்காலத்துக்கு தேவைக்கேற்ப இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நல்லுறவு தான், எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. குழந்தைங்களோட வளர்ச்சியை பார்த்து இன்றைக்கி சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. குடும்பத்தோட வெளியில் போகிறதுக்கும் இன்றைக்கி வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இன்றைக்கி நாளை சரியான விதத்தில் எதிர்காலத்துக்காக உட்கார்ந்து பேசி சில முடிவுகள் எடுக்கிறதுக்கு உகந்ததாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு நல்லா இருக்குது. அதே மாதிரி சில செலவுகளும் இருக்குது. ஆன்மீக காரியங்களுக்காக செலவு செய்கிறதுனால மனசுக்கு சந்தோஷமும் மகிழ்ச்சியும் தரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. நாளை சரியாக பயன்படுத்திக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. உங்களோட உடல்நிலை பார்த்திங்கன்னா திடமாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கும். நீங்கள் நினச்ச காரியங்களை இன்றைக்கி உங்களுக்கு உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ப செய்யக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. அதே மாதிரி இன்றைக்கி நாளை சில எதிர்கால திட்டங்களுக்காக பயன்படுத்திக்கிறது நல்ல ஒரு சாதகமான பலனை தரும். சேமிக்கிறதும் இன்றைக்கி நல்ல சாதகமான பலனை தரும்.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மகர ராசி. இன்றைக்கி வந்து சின்ன சின்ன குழப்பங்கள் இருக்கிற மாதிரி இருக்குது. அதாவது குறிப்பாக குடும்பத்தில், பண விஷயத்தில், வேலை செய்கிற இடத்துல அது எல்லாமே பார்த்திங்கன்னா கூட இருக்கிறவங்கள அனுசரித்து போனாலே போதும், நல்ல ஒரு அனுகூலம் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி எந்த செலவுகளில் சிக்கனமாக செயல்பட்டிங்கன்னா பண பிரச்சனைகளை சமாளிக்க முடியும். பெரியவங்களோட அறிவுரை பார்த்திங்கன்னா வியாபாரத்தில் வளர்ச்சிக்காக நல்ல ஒரு பயன்படக்கூடிய நாளாக இருக்கும். உங்களோட செயல்களில் இன்றைக்கி உணர்ச்சி வசப்படாமல் யதார்த்தமாக பொறுமையாக எந்த ஒரு காரியத்தையும் செய்கிறது அவசியமாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு உங்களோட மனசை அமைதியாக வச்சுக்கிட்டாலே இன்றைக்கி நாள் முழுக்க இனிமையாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு அதிகமான பணி சுமை காரணமாக மன அழுத்தம் ஏற்படுற மாதிரி இருக்குது. மன அழுத்தத்தினால கவனக்குறைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தவறுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு உங்கள் மனசை ஒருநிலைப்படுத்தி உங்களோட வேலைகளை கரெக்டாக செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பெரிய பாதிப்பும் இல்லை. துணைக்கூட நல்ல ஒரு நட்பான அணுகுமுறை இருந்தாலே போதும். சந்தோஷமான நாளாக இன்றைக்கி போகும். இனிமையான தருணங்களை அனுபவிக்கிறதுக்கு மாலை நேரத்தில் வெளியில் போயிட்டு வர்றது நல்ல பலன் தரும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வரவு கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது. செலவுகள் குடும்பத்தில் ஆரோக்கியத்துக்கான செலவுகள் இருக்கிற மாதிரி இருக்குது. ஆனாலும் அந்த செலவுகளை கட்டுப்படுத்த முடியாது. முடிஞ்ச அளவுக்கு பார்த்து செலவு செய்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற பதட்டமோ மனநிலை ஒரு தெளிவில்லாத மனநிலை காரணமாக இன்செக்யூர்ட் ஃபீல் இருக்கிற மாதிரி இருக்குது. அது உங்களோட ஆரோக்கியத்தை கெடுக்காமல் பார்த்துக்கிறது நல்லது. எந்த ஒரு விஷயத்தையும் ஈஸியாக எடுத்துக்கிட்டு போகிறது நல்லது. ஆக மொத்தம் இன்றைக்கி நாளில் யதார்த்தமான ஒரு அணுகுமுறை மகர ராசிக்கு வேண்டும். அடுத்த ராசிக்கு பார்த்தீங்கன்னா கும்பராசி. இன்றைக்கி வந்து சுறுசுறுப்பு இல்லாமல் சோம்பேறித்தனமான ஒரு நாளாக இருக்குது. அதுக்கு ஆனால் உங்களுக்கு முன்னாடி காத்திருக்கிற நாள் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வேகமான துடிப்பான நாளாக இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு உங்களோட சுய வளர்ச்சிக்காக நீங்கள் இன்றைக்கி எந்த ஒரு சோம்பலையும் சோர்வையும் நல்ல ஒரு தள்ளி வச்சுட்டு சுறுசுறுப்பாக நாளை கொண்டு போக வேண்டியது அவசியமாக இருக்குது. இன்றைக்கி தேவையில்லாத வண்டிகளால் வீண் விரயங்கள் ஏற்படுற மாதிரி இருக்குது. வியாபாரத்தில் சின்ன சின்ன தொல்லைகள் இருக்கிற மாதிரி இருக்கும். அதை சமாளிக்க முடியும். வேலை செய்கிறவங்களுக்கு வேலை பளு அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் பார்த்து திட்டமிட்டு செயல்படுறது நல்லது. தெய்வ வழிபாடு செஞ்சிங்கன்னா மனசுக்கு இன்றைக்கி ஒரு நல்ல ஒரு ஆறுதலும் நன்மையும் பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. நல்ல ஒரு எல்லா விஷயத்துலையும் இன்றைக்கி அதிகமான முயற்சி தேவைப்படுது. அது நல்ல வெற்றியை தேடித்தரும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் வேலையை சர்வீஸ் மைண்டில் இன்றைக்கி செஞ்சிங்கன்னா உங்களோட வேலையோட சூழல் சாதகமாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் வேலையும் வந்து தவறுகள் ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. அதே மாதிரி எச்சரிக்கையாக உங்களோட வேலைகளை கொஞ்சம் செஞ்சு கவனமாக செஞ்சு முடித்த அப்புறம் ரீசெக் பண்ணிக்கிறது நல்ல பலனை தரும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சாதகமான நாளாக இல்லை. முடிஞ்ச அளவுக்கு மனசு விட்டு பேசுகிறது இல்லைன்னா அமைதியாக போகிறது நல்ல பலனை தரும். எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் கொண்டு போகிறது அவசியம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு செலவு அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. தேவையில்லாத செலவுகளை இன்றைக்கி குறைக்கிறது அவசியமாக இருக்குது. எதிர்காலத்துக்கு உண்டான சேமிக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பதட்டம் இருக்கிறதுனால கொஞ்சம் தியானம் பண்ணுறதோ இல்லைன்னா ஓய்வு எடுத்தீங்கனாலே போதும், கவலை எதுவும் இல்லை. அடுத்த ராசி கடைசி ராசியான மீன ராசி. இன்றைக்கி வந்து குடும்பத்தில் மகிழ்ச்சியாக அனுபவிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. குடும்பத்தோட பசங்களோட ஆரோக்கியம் நல்லா இருக்கும். தொழில் வளர்ச்சிக்காக எடுக்கிற முயற்சிகள் நல்ல ஒரு பலன் தரும். இன்றைக்கி நீங்கள் உறுதியாக இருந்தீங்கனாலே போதும், உங்களோட செயல்களில் காரியங்களில் வெற்றிகள் தானாக தேடி வரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி வந்து வேலை செய்கிற இடத்துல புதிய நபரோட அறிமுகம் கிடைக்கும். சிலருக்கு பூர்வீக சொத்துக்களால் நல்ல ஒரு அனுகூலமான பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி பொறுப்புகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி அதிகமான ஈடுபாடு இன்றைக்கி உங்களுக்கு வேலையில் தேவைப்படுது. முடிஞ்ச அளவுக்கு கூட வேலை செய்கிறவங்கள அனுசரித்து போனீங்கன்னா அது அவங்களும் உங்களுக்கு ஆதரவாகவும் நல்ல ஒரு பலன் அளிக்கக்கூடிய வகையில் இருப்பாங்க. அதே மாதிரி இன்றைக்கி உங்களோட வேலையும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆர்வத்தை தூண்டுற மாதிரி இருக்கும். சிறப்பாக வேலை செய்யக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்திங்கன்னா ஒரு ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக ஒரு கேஷுவலாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. கூட பிறந்தவங்களும் இன்றைக்கி ஆதரவாக இருக்கிறனால குடும்பத்தில் இன்றைக்கி சந்தோஷமான சூழ்நிலை இருக்குது. குடும்பத்தோட வெளியில் போயிட்டு மகிழ்ச்சியாக இருக்கிற தருணங்கள் நல்லாவே இருக்குது, பயன்படுத்திக்கோங்க. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு நல்லா இருக்குது. பணத்தை வந்து இன்றைக்கி பயனுள்ள வகையில் செலவு செய்வீங்க. அதே மாதிரி எதிர்காலத்துக்கு உண்டான சேமிப்பு திட்டத்தில் இன்றைக்கி சேமிக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. நாளை சரியாக பயன்படுத்திக்கோங்க. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. உங்ககிட்ட இருக்கிற திடம், ஆரோக்கியம் மற்றும் உறுதியை பார்த்தீங்கன்னா உங்களோட ஆரோக்கியம் இன்றைக்கி சிறப்பாக இருக்கும். எந்த ஒரு கவலையும் இல்லை, கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆக மொத்தம் இன்றைக்கி மீன ராசிக்கு ஒரு நல்ல ஒரு பலன் தரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இந்த நாளை சிறப்பாக பயன்படுத்திக்கிறது நல்லது. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனல் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி வர போகிற வீடியோஸை பார்க்கறதுக்காக பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். அதுவும் இல்லாமல் எதிர்காலத்தில் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நேரடியாக வந்து சேர்கிறதுக்காக வாய்ப்புகளும் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணிங்கன்னா நிறைய வியூஸ் வரும்போது புதுசு புதுசாக வீடியோஸ் போடுறதுக்கும் அமைப்புகள் இருக்குது. நன்றி, வணக்கம்.